Bigg Boss entertainment செக்மெண்ட்ல நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கு. டோட்டலி இன்சென்சிட்டிவா, சோஷியலி irresponsible-ஆன ஒரு விஷயம் இது. அதனால தான் இதை பத்தி பேசாம என்னால இருக்க முடியல. நம்ம thala Ajith Kumar சார் ரோல்ல சிவா இருக்காங்க, த்ரிஷா மேம் ரோல்ல Soundariya இருக்காங்க. Soundariya வந்து அஜித் சார் கலாய்க்கிறாங்க. இவ்வளவு வயசாயிடுச்சே உங்களுக்கு, இன்னுமா நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேவலமா பச்சையா வந்து ஏஜ் ஷேமிங் பண்றாங்க. ஒரு ஆர்டிஸ்டா இருந்து நான் என்ன மாதிரி பல ஆர்டிஸ்ட் வந்து ஆன் டெய்லி பேசிஸ் இந்த ஒரு அபியூஸை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு போட்டோ போட்டாலும், எந்த ஒரு டான்ஸ் ரீல் போட்டாலும், இந்த வயசுல இது தேவையா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க. சோ இப்படி கமெண்ட் பண்றவங்களுக்கு சுத்தமா ஒரு சோஷியல் அவேர்னஸ் இல்ல, ஒரு மனிதாபிமானம் இல்ல, ஒரு அறிவே இல்ல அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனா பல கோடி மக்கள் பாக்குற இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள நானும் ஒரு நடிகை, எனக்கு வெளியில சினிமா வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு இருக்கிற Soundariya வந்து இந்த அளவுக்கு சுத்தமா யோசிக்காம அஜித் சாரை பத்தி பேசலாமா? இதுக்கும் முட்டு கொடுத்துட்டு அவங்க கேஷுவலா இருக்காங்க, ரியலா இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க கன்ஃபார்ம் பிஆர் தான். ஏன்னா எந்த ஆர்கானிக் வியூவர் வந்து இதுக்கு முட்டு கொடுக்க மாட்டாங்க. Age shaming is wrong, age shaming is cheap. யாருக்கும் யாரோட ஏஜ் பத்தி பேசுறதுக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. எஸ்பெஷலி செல்ஃப் மேட் மேனா இருந்த நம்ம Ajith Kumar சார் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை லீட் பண்ற ஒரு லெஜெண்டா இருக்காரு. அது மட்டும் இல்லாம.